பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருமே ராமமூர்த்தி தாத்தா திடீர்னு இப்படி நம்ம விட்டு பிரிஞ்சு போயிட்டாரே அப்படின்ற சோகத்தில் சாப்பிடாம அவரை பற்றியே யோசனை பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே வீட்டில் ஈஸ்வரியால் ரொம்பவே அவமானப்பட்டு அங்கே ராதிகாவோட வீட்டுக்கு போன கோபி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ராதிகாவோட அம்மா ராதிகாவை கூப்பிட்டு, பாத்தியா எப்பயுமே அம்மா தான் முக்கியம்னு போய் நிற்பாரு உன்னோட புருஷன் கோபி. ஆனால் இப்போ அவங்க வீட்டில் உள்ள எல்லார பற்றியும் நல்லா புரிஞ்சிருக்கும். இனி கண்டிப்பாக உன்னை விட்டு பிரிய மாட்டார். அவங்க அம்மா கிட்டேயும் அவங்க பசங்க கிட்டேயும் போகணும், அந்த பாக்கியா வீட்டுக்கு போய் அந்த குடும்பத்தோட ஒன்று சேரணும்னு கோபி என்னைக்கும் நினைக்கவே மாட்டார். இப்படி உன் புருஷன் கோபி அவங்க அம்மா ஞாபகமே இல்லாமல் பசங்களோட ஞாபகமும் இல்லாமல் உன்னையும் மயூவையும் நல்லா பார்த்துக்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த கோபியோட அப்பா இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா இந்த ஈஸ்வரி அம்மா பாக்கியாவை வச்சே எல்லா சடங்கையும் செஞ்சு உன் வீட்டுக்காரரை அவமானப்படுத்தி நல்லா பாடம் புகட்டிட்டாங்க. இப்பயாவது அவங்க குடும்பத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டு உன் கூட சந்தோஷமாக சேர்ந்து வாழ்ந்தா எனக்கு அதுவே போதும். நான் எதிர்பார்த்த மாதிரியே எல்லாம் சரியாக தான் நடக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராதிகா, என்ன சரியாக நடக்குது? அங்கே அவங்க எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, செய்யக்கூடாததெல்லாம் செஞ்சுருக்காங்க, ரொம்பவே கோபியை அவமானப்படுத்தியிருக்காங்க. கோபி சாப்பிடாம அவங்க அப்பா இல்லை அப்படின்ற வருத்தத்தை விட அவங்க அம்மா செஞ்ச இந்த செயலெல்லாம் நினச்சி பார்த்து எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? எனக்கே அவ்வளோ கோவம் வருது. எல்லாரும் முன்னாடியும் கோபியை எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளோ அவமானப்படுத்திட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கை செய்ய விடாமல் இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே கோபியோட அம்மா இப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க, கோபியை மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் அந்த பக்கமே போயிருக்க மாட்டேன். கோபியோட அப்பாவாச்சேன்னு நான் போனது பெரிய தப்பாக போச்சுமா. என்ன மருமகளாக ஏற்றுக்கலன்னா அது அவங்களோட இஷ்டம், பரவாயில்லன்னு விட்டுருவேன். ஆனால் கோபி என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு மன்னிக்க மாட்டேன், உன்னை மறக்க மாட்டேன், நீ இப்படி செஞ்சுட்ட, என்னை அவமானப்படுத்திட்டேன்னு எல்லாரும் முன்னாடியும் பேசி ஏதோ கோபியோட அப்பா அங்கே எல்லாரையும் விட்டு பிரியறதுக்கு முன்னாடி பாக்கியா தான் தனக்கு எல்லா சடங்கையும் செய்யணும்னு சொல்லிட்டு போன மாதிரியும் இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்களே, இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க ராதிகா. அதுக்கு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, அட நீயும் என்னடி உன் புருஷன் கோபி மாதிரியே புலம்பிகிட்டு இருக்க, அதை விட்டுட்டு அடுத்தது என்ன வேலை செய்யணும்னு யோசனை பண்ணு. கோபிக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி அவமானப்படுத்திட்டாங்க. என்னதான் இருந்தாலும் கோபி அவங்களோட பையன் இல்லைன்னு ஆயிருமா என்ன? அவங்க அப்பாவே இல்லை, அவங்க அப்பா பேரில் இருக்க சொத்தாவது கோபிக்கு வர வேண்டாமா? இப்படியே நீங்கள் எல்லாரும் ஒதுங்கி போயிட்டீங்கன்னா மொத்த சொத்தும் இந்த பாக்கியாவுக்கே போயிடும். அப்படிதான் நடக்கணும்னு பாக்கியா திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் ஒன்று ஒன்றொருத்தி செஞ்சிட்ருக்கா. இது தெரியாம நீ என்னவோ கோபியும் அங்கே போக வேண்டாம் நானும் அங்கே போக வேண்டாம்னு அந்த குடும்பத்தை விட்டு ஒதுங்கி இருந்தீங்கன்னா எல்லா சொத்தையுமே பாக்கியா சுருட்டிட்டு போயிடுவா. அவங்க பசங்களுக்கும் இல்லை இங்கே உங்களுக்கும் இல்லாமல் பாக்கியா தான் எல்லாத்தையுமே அனுபவிக்க போறா. பார்த்துக்கிட்டே இரு. நீ தானே இந்த வீட்டுக்கு மருமக. அப்படி இருக்கும்போது டிவோர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறமாவும் இந்த பாக்கியா தான் மருமக, பாக்கியா தான் என்னுடைய பொண்ணு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்காக தான் இருக்கும். இந்த ஈஸ்வரி அம்மாவோட குணம் தான் உனக்கு நல்லாவே தெரியுமே. ஒரு நாள் நல்லா பேசுனா அடுத்த நாள் என்ன பிரச்சனையை பண்ணலான்னு யோசிப்பாங்க. என்னைக்கா இருந்தாலும் இந்த பாக்கியாவோட மனசை புரிஞ்சிக்காம வெளியில் அனுப்ப தான் போகிறாங்க பாரு. இப்போ குடும்பத்தையே தாங்கிறது அந்த பாக்கியா தான். அவள் வேற ஹோட்டலோட பெரிய ஓனராக இருக்கா, நல்லா சம்பாதிக்கிறா, நல்ல பண வரவு இருக்குது. அதனால இப்போ பாக்கியாவுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பையும் மரியாதையும் அந்த ஈஸ்வரி அம்மா கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த பாக்கியா தான் தன்னுடைய பொண்ணுன்னு சொல்லிட்டு மொத்த சொத்தையும் அவ கையில தூக்கி கொடுத்தா அதை எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும் ராதிகா? நீ தான் கோபியோட மனைவி. அப்படி இருக்கும்போது உனக்கு எல்லா உரிமையும் வந்து தான் ஆகணும். இங்கே சொத்தை பிரிக்க சொல்லி உங்களுக்கு உண்டான பங்கையும் நீ கேட்டு வாங்கி தான் ஆகணும். இதை நீ அப்படியே பேசாமல் இருந்தனா பின்னாடி உனக்கு எதுவுமே கிடைக்காது. ஏற்கனவே பார்த்தல பாக்கியாக்கு தரக்கூடிய மதிப்பையும் மரியாதையவும் எல்லார் முன்னாடியும் பாக்கியா என்னுடைய மகன்னு சொல்லி இங்கே உன் வீட்டுக்காரரை அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. மொத்த சொத்தும் அவங்க கிட்ட போனா அப்புறம் கோபிக்குன்னு என்ன இருக்க போகுது? இத்தனை நாள் கோபி கூட சந்தோஷமா வாழணும்னு அவருக்கு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுக்க அங்கே இங்கன்னு கடனை வாங்கி வச்சிருக்க. நிறையா கடன் வாங்கி லோன் வாங்கி தான் இந்த பிஸ்னஸே ஆரம்பிச்சு கொடுத்துருக்க. உனக்குன்னு கோபி என்னத்தை செஞ்சிட்டாரு? ஒன்றும் கிடையாது. இப்போ அவங்க அப்பாவும் இல்லை. அப்போ அவங்க அப்பாவோட சொத்து நியாயமாக இங்கே கோபிக்கு தானே வரணும். ஆனால் அதை தரக்கூடாதுன்னு சொல்லி கோபியோட அம்மா ஏதாவது செய்வாங்க. நீ அப்படியே விடக்கூடாது ராதிகா. உனக்குன்னு ஒரு பொண்ணு இருக்குது. இன்னும் எத்தனை நாள் தான் நீயும் போய் ஆஃபீஸில் வேலை செய்ய முடியும்? அது மட்டும் இல்லாமல் பாக்கியா கையில் மொத்த சொத்தும் போகிறதுக்கு முன்னாடி அதை நீ எப்படியாவது கேட்டு பாதி பங்கை வாங்கினா மட்டும்தான் நீ நல்லா இருக்க முடியும். நான் சொல்கிறது உனக்கு புரிய வரும்னு நினைக்கிறேன். இந்த கோபியை நம்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த சொத்து கிடைச்சாலாவது உன் பொண்ணு மயுவுக்கு பின்னாடி கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். அதனால இந்த கோபி இந்த விஷயத்தை பற்றி பேசலனாலும் பரவாயில்ல, நீ அந்த வீட்டோட மருமகன்ற உரிமையோட உன்னோட சொத்தை பிரித்து தர சொல்லணும், பிரித்து வாங்கணும். எப்படியும் அந்த வீட்டில் நீ வாழ போகிறதில்ல, ஆனாலும் உரிமையோட நீ போய் கேட்டு வாங்கியே ஆகணும் ராதிகா. இந்த விஷயத்த நீ அப்படியே விட்டுறாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் ராதிகா யோசிக்கிறாங்க, அங்கே போனால் யாரும் நம்மளை மதிப்பு தந்து பேசவே மாட்டாங்க. நான் போய் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணால் பாக்கியா கோவப்படுவாங்களே, அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த கோபியால் நமக்கு என்னதான் சந்தோஷம் கிடைச்சது? ஒன்றுமே கிடையாது. என்னையும் மயூவையும் கவனிக்காம அம்மா முக்கியம், தன்னுடைய பசங்களோட வாழ்க்கை முக்கியம்னு யோசனை பண்ணிட்டு இருக்க கோபி கிட்ட இருந்து அவருக்கு சொந்தமான சொத்து வந்தாலாவது பரவாயில்ல. அம்மா சொன்னது ஒரு பக்கம் சரியாக தான் இருக்குது. கோபியோட சொத்து நம்மளுக்கு பாதி பங்கு வந்தாலும் பின்னாடி நம்மளுக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். கோபியோட பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம். நம்ம அங்கே இங்கேன்னு வாங்கி வச்சுருக்க கடனெல்லாம் ஓரளவுக்கு சமாளிக்கலாம். இங்கே மயுவுக்கும் கொஞ்சம் டெபாசிட் பண்ணி வைக்கலாம் பணத்தெல்லாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ராதிகா. ராதிகாவோட அம்மா சொன்னதை நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட ராதிகா அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, நல்ல வேலைமா இந்த விஷயத்தை பற்றி நீ சொன்ன. நானும் இனி பாக்கியா வீட்டு பக்கமே போகக்கூடாது, அவங்க முகத்தில் முழிக்கக்கூடாது, இங்கே கோபியை அவமானப்படுத்தின அவங்க யாருக்கிட்டையும் பேசவே கூடாதுன்ற முடிவில் இருந்தேன். ஆனால் நான் எதுக்கு சும்மா விடணும்? அது என்னுடைய மாமனார் வீடு. அது மட்டும் இல்லாமல் என் மாமனாருக்கு உண்டான சொத்துல பாதி பங்கு எனக்கு வந்தே ஆகணும்ல, அதை எதுக்குமா நான் விடணும்? கோபி இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு இந்த விஷயத்த சொல்லி புரிய வச்சாலும் கண்டிப்பாக அங்கே போய் பிரச்சனை பண்ணி சொத்தெல்லாம் வாங்க மாட்டாருமா. நான் தான் ஏதாவது ஏதாவது ஸ்டெப்பெல்லாம் எடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயமா பாக்கியா கிட்ட மட்டும் இல்லை, ஈஸ்வரி கிட்டேயும் போய் பேசணும். உங்கள் பையனுக்கு நான் மனைவியாக இருக்கேன்னா எனக்கும் சொத்துல பங்கு இருக்குல்ல அப்படின்னு கேட்டே ஆகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க ராதிகா. இங்கே அடுத்த நாள் காலையில் எப்பயும் போல் இங்கே ரொம்பவே சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அங்கே போன பாக்கியாவும், அத்தை நீங்கள் கொஞ்சம் வெளியில் வாங்கத்தை, நானும் மாமாவும் எப்பயுமே வாக்கிங் போவோம். இன்னையிலேருந்து நீங்களும் நானும் வாக்கிங் போயிட்டு வருவோம். இப்படியே நீங்கள் வீட்டில் மாமாவை பற்றியே யோசனை பண்ணிகிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. வெளியில் வந்து 4 பேரை பாருங்கள், நல்லா சந்தோஷமாக பேசுங்க. உங்கள் மனசில் இருக்க எல்லா விஷயத்தையும் என்கிட்ட பேசிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர நிறைய வாய்ப்பு இருக்குது, வாங்கத்த அப்படின்னு சொல்லி ராமமூர்த்தி தாத்தாவை பற்றியே யோசனை பண்ணிகிட்ருக்க இங்கே ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், நீ கூப்பிடுறேன்னு சொல்லி வெளியில் நான் வந்தாலும் முன்ன மாதிரி என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது பாக்கியா. ஏன்னா என் உடம்புலையும் தெம்பில்லை, என் மனசுலையும் தெம்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியா, அத்தை வாங்கத்தை அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்ட உடனே வேற வழியே இல்லாமல் இங்கே ஈஸ்வரியும் பாக்கியா கூட வாக்கிங் போகிறதுக்காக கிளம்புறாங்க. அங்கே வாக்கிங் போயிட்டே இருக்கும்போது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே ஈஸ்வரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்களே, அவங்கள சமாதானப்படுத்துகிறாங்க, ஆறுதலான விஷயங்களெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயம் வாக்கிங்க்கு வந்த ராதிகா பாக்கியாவும் ஈஸ்வரியும் வரதை பார்த்த உடனே, என்ன நேற்று தான் இங்கே மாமா இல்லைன்னு தெரிஞ்சிருக்கு, இன்னைக்கு இந்த பாக்கியாவும் இந்த ஈஸ்வரி அம்மாவும் வாக்கிங்க்கெல்லாம் வந்துட்டாங்களா, இந்த பாக்கியா எல்லாத்துக்கும் ரொம்ப தயாராக தான் இருக்கா போல அப்படின்னு சொல்லி பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கே போகிறாங்க ராதிகா. ராதிகா பாக்கியாவை பார்த்துட்டு, என்ன பாக்கியா மேடம், நீங்கள் நினச்சது எல்லாமே நடந்து போச்சுல்ல, பார்த்தீங்களா? கடைசியில் தன்னுடைய அப்பாவுக்கு கூட சரியான நேரத்தில் இந்த சடங்கெல்லாம் செய்ய முடியாமல் ஓரமாக ஒதுங்கி நின்ன கோபி வீட்டில் வந்து ஒழுங்காக சாப்பிடாம அதையே பற்றி யோசனை பண்ணி ஃபீல் பண்ணி எப்படிலாம் புலம்பிட்டு இருக்காருன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். ஆனால் என்னை பற்றியும் கோபியை பற்றியும் வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து அவங்க மனசெல்லாம் மாற்றி இப்படி கோபியை எல்லாரும் ஒதுக்கி நிற்க வைக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கல்ல, நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. இங்கே பாக்கியாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. ஆனாலும் அத்தையை வேற நம்ம வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், இப்போ பிரச்சனை நடந்தால் மறுபடியும் வாக்கிங்க்குன்னு இங்கே ஈஸ்வரி அத்தை வெளியில் வரவே மாட்டாங்க, நாம் அமைதியாக கிளம்ப வேண்டியதான்னு சொல்லிட்டு ராதிகா பேசிகிட்டு இருக்கும்போதே எங்கள் பாக்கியா ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் வாங்கத்த நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே ராதிகா, என்ன பாக்கியா, யாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கவே மாட்டீங்களா? நீங்கள் பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு மரியாதை கொடுத்து நான் நின்று பேசிட்டு இருக்கும்போது எதுவுமே பதில் பேசாமல் நீங்கள் பாட்டுக்கு கிளம்புறீங்க. கோபியை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தின மாதிரி இப்போ என்னையும் அவமானப்படுத்திட்டு போயிட்டே இருக்கலான்னு பார்க்குறீங்களா? நான் கோபி மாதிரிலாம் கிடையாது, எல்லாத்துலேயும் பொறுமையாக இருக்கிறதுக்கு. ஒவ்வொரு நாளும் கோபி உங்களெல்லாம் நினச்சி எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியுமா? நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் அப்படிப்பட்டதாக இருக்குது. ஏன் யாரும் கோபியோட மனசை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? கோபியை பற்றி நீங்கள் யாரும் யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. அதுக்கு உடனே பாக்கியா, என்ன ராதிகா மேடம், உங்கள் புருஷனை பற்றி நாங்கள் எதுக்கு யோசிக்கணும்? அவர் யாருங்க எங்களுக்கு? என்ன உறவு அவங்க?
அப்படி எதுவுமே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா அவரை பற்றி நாங்கள் எதுக்கு யோசிக்கணும்? இதில் உங்கள் புருஷனை பற்றி நாங்கள் யோசிக்கணும், அவரை கண்டுக்கணும், அவரை பற்றியே நினைக்கணும்னு நீங்களே வந்து சொன்னால் எப்படி ராதிகா மேடம்? முதல்ல கொஞ்சம் தள்ளி போங்க. வாக்கிங்னு வந்திருக்கோம், நீங்கள் என்னவோ நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு ரொம்ப கோவமாக இங்கே பாக்கியா சொன்னதை கேட்டு ராதிகா, எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீங்கள் சொல்லி தான் ஆகணும், ஏன்னா நான் கோபியோட மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பக்கம் திரும்புகிறாங்க ராதிகா. ஆமாம், இந்த பாக்கியாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு சடங்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு உங்கள் பையனை ஒதுங்கி நிற்க வச்சிங்கல்ல, அது என்னவோ சரிதான். ஆனால் ஏதோ கோபி தப்பு செஞ்சிட்டாருன்னு மன்னிச்சு ஏற்றுக்காம இதெல்லாம் செய்கிறீங்களே, உங்களுக்கும் இங்கே ராமமூர்த்தி மாமாவுக்கும் தானே பிறந்தாரு கோபி. அப்படி இருக்கும்போது எல்லா சொத்தும் மட்டும் இந்த பாக்கியாவுக்கு கிடைக்கணும்னு பாக்கியா என்னென்னலாம் சொன்னாங்களோ அதெல்லாம் உண்மை நம்பிக்கிட்டு எங்களை மட்டும் இப்படி வந்து தேவையில்லாமல் பேசி ஒதுக்கி நிப்பாட்டுறீங்களே, இதிலெல்லாம் என்ன நியாயம் இருக்குது? நாங்கள் எதுக்கு எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும்? எங்களுக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. இந்த சொத்து எல்லாமே பாக்கியாவுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு பாக்கியா எங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லித்தராங்க, எங்களை அவமானப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் இனி சும்மா இருக்க முடியாது. கோபி இதை பற்றி பேசலைனாலும் எனக்கு உரிமை இருக்குது, அதனால சொத்தை பற்றி நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ராதிகா பேச பேச ரொம்பவே கோவம் வருது. உடனே பாக்கியா ராதிகா கிட்ட, போதும் ராதிகா, இதோட நிப்பாட்டிக்கோங்க. எங்கள் அத்தை மன வேதனையில் இருந்தாங்க, கொஞ்சம் வெளியில் வந்தால் நல்லா இருக்குமேன்னு நான் கூப்பிட்டு வந்தது பெரிய தப்பாக போச்சு. உங்களை மாதிரியான ஆளுங்கள்லாம் இப்படி எதிர்க்க வருவாங்கன்னு தெரிஞ்சால் நான் இவங்களை கூப்பிட்டு வந்திருக்கவே மாட்டேன். ஏதோ சொத்தை பற்றி பேசுகிறீங்களே, என்ன உரிமையில் வந்து பேசுகிறீங்க? எங்கள் அத்தை நேற்று பேசுனதெல்லாம் மறந்துட்டீங்களா? எனக்கு கோபி மகனே கிடையாது, அவன் இனி எந்த சடங்கும் செய்யக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா சொத்து மட்டும் எப்படி வரும்? என்ன உரிமையில நீங்க வந்து கேட்க வந்திருக்கீங்க? ஏற்கனவே ராமமூர்த்தி மாமா கிட்ட பேசி புரிய வச்சு ஏமாத்தி அவர் பேர்ல இருந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கினது பத்தாதுன்னு மீதி இருக்கிற சொத்தையும் கேட்டு வாங்க வந்திருக்கிறீங்களா? யாரு உங்க வீட்டுக்காரர் கோபி இதெல்லாம் சொல்லி இப்படி போய் பேசு, இப்படி போய் சொத்தெல்லாம் எழுதி கேளுன்னு சொல்லியே அனுப்புனாரோ அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியா. அதுக்கு உடனே ராதிகா, பாக்கியா நான் உங்ககிட்ட பேச வரல, நான் என் அத்தை கிட்ட பேசிட்டு இருக்கேன், என் அத்தை ஈஸ்வரி கிட்ட பேசிட்டு இருக்கேன், அவங்க பதில் சொல்லட்டும், நீங்க அமைதியா ஓரமா ஒதுங்கி நில்லுங்க. ஏன்னா உங்களுக்கும் அங்க என்னுடைய அத்தைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கோபி உங்களை டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கும் இங்க ஈஸ்வரி அத்தைக்கும் என்ன உறவு இருக்கு? நான் தான் மருமக, நான் என்ன வேணாலும் பேசலாம், எனக்கு அந்த உரிமை இருக்கு, நீங்க ஒதுங்கி ஓரமா இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ராதிகா, இப்படிதானே பாக்கியா என்னையும் என் வீட்டுக்காரரையும் பேசி அவமானப்படுத்தி ஒதுங்கி நிற்க சொன்னீங்க, இப்போ என்ன எப்போ பார்த்தாலும் பேசுறதுக்காக முன்னாடி முன்னாடி வந்து நிற்கிறீங்களே அப்படின்னு சொல்ல இங்கே அமைதியாயிடுறாங்க பாக்கியா. உடனே ஈஸ்வரி, இதுக்கு தான் பாக்கியா சொன்னேன் நான் வெளியில் வரவே இல்லைன்னுட்டு. நான் இப்போ யாரை பற்றி யோசிக்கிறது? வேண்டான்னு ஒதுக்கி வச்சிருக்க அந்த கோபியை பற்றியா? இல்லை என் கூடயே இருக்கிறேன்னு எப்பயுமே பாசமாக என்னை கவனிச்சுக்கிட்ட என் வீட்டுக்காரரை பற்றியா? இவளை நம்பி இவ வீட்டுக்கு போனதுக்கு அவமானப்படுத்தி அள வச்சு அனுப்புனா. ஆனால் இப்போ என்னவோ சொத்து மேலே இருக்கிற ஆசையில் கோபி அழுகிறாரு, உங்களையே நினச்சிட்டு இருக்காரு, சொத்தை எழுதி வைங்கன்னு எப்படி வாய் கூசாமல் வந்து கேட்குறா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா திட்ட ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. அப்புறம் ஈஸ்வரி ராதிகா கிட்ட, உனக்கு என்ன உரிமை இருக்குது என் பையன் பேரை சொல்லிக்கிட்டு இங்கே வந்து சொத்தெல்லாம் கேட்குறதுக்கு? உங்களுக்கு என்றைக்கும் உரிமையும் கிடையாது, இந்த வீட்டோட சொத்தும் கிடையாது.
இதை பற்றிலாம் இனிமேல் பேசுறதுக்கு வந்தேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராதிகா ரொம்ப கோவமா, ஏன் நான் பேசக்கூடாது? இந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, பாக்கியாவுக்கு தான் எல்லாம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்க. உங்கள் பேரன் பேத்தின்னு எல்லாரும் நல்லா இருக்கணும்னா உங்கள் பையனே நம்பி வந்த நான் மட்டும் எதுவும் இல்லாமல் இருக்கணுமா? இப்போ வரைக்கும் உங்கள் பையன் கோபிக்காக நான் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் தெரியுமா? அதை பற்றி நான் இது வரைக்கும் கோபிக்கிட்டேயும் சொன்னதில்லை, உங்ககிட்டயும் பணம் தேவை இருக்குன்னு கேட்டதே கிடையாது. அவருக்காக நான் பெரிய ஹோட்டல் வச்சு கொடுத்துருக்கேன். உங்கள் பையனை ஓனராக்கி அழகு பார்த்துருக்கேன். அதன் மூலமாக உங்கள் பையன் நல்லா சம்பாதிக்கிறாரு, கை நிறைய வருமானத்தை பார்க்குறாரு. அப்படி இருக்கும்போது இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தானே, இந்த பாக்கியா இல்லையே. உங்கள் பையன் இப்போ சந்தோஷமாக இருக்காருன்னா அதுக்கு காரணம் அவரோட வாழ்க்கையில் இப்போ நான் இருக்கேன். அதனால தான் பிடிக்காத ஒரு வாழ்க்கையை நீங்கள் அவருக்கு ஆரம்பித்து கொடுத்தீங்க. அதனால தான் அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் என்ன ஒரு நியாயம் இது? வேண்டான்னு சொல்கிற பாக்கியாவை ஏற்றுக்கிறீங்க. தன்னுடைய மனைவியாக என்னை பாசமாக பார்த்துக்கிறாரு. என்ன நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேங்கிறீங்களே. எனக்கும் கோபிக்கும் உரிமையான சொத்து எங்களுக்கு வந்தே ஆகணும். அது எதுவுமே பாக்கியாவுக்கு போகக்கூடாது. அந்த ஒரு நோக்கத்தில் தான் இப்போ நான் பேச வந்திருக்கேன். எங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. கடன் பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் இந்த சொத்தெல்லாம் பிரித்து கொடுத்தா வரக்கூடிய பணத்தில் நாங்கள் கொஞ்சம் செட்டில் ஆகலாமேன்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்ல ஈஸ்வரிக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த பாக்கியாவை பற்றி பேசுறதுக்கு இவளுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? அது மட்டும் இல்லாமல் கோபியே வேண்டாம், கோபியை பையனா ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொன்னால் இந்த ராதிகா எவ்வளோ திமிரா வந்து பேசுகிறா, சொத்தை பிரித்து கொடுங்கன்னுட்டு அப்படின்னு ரொம்ப கோவமாக ஈஸ்வரி ராதிகாவை பார்க்க, இங்கே ராதிகா வேற வழியே கிடையாது, நீங்கள் எனக்கு கோபியோட சொத்தை பிரித்து கொடுக்கலன்னா அப்புறம் நான் வேற வழியில் சொத்தெல்லாம் வாங்க வேண்டியதாக இருக்கும். எனக்கு என் புருஷனோட சொத்துல உள்ள பாதி பங்கு அவரோட பங்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொத்தை பிரித்து கொடுங்க, என் புருஷனுக்கு சேர வேண்டிய பங்கும் வந்தே ஆகணும். வீட்டில் உள்ள மற்ற எல்லாரும் சொத்தை வந்து பயன்படுத்துறதுக்கோ இல்லை எங்கள் சொத்து வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கோ யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு ராதிகா பேசிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத ஈஸ்வரியும் பாக்கியாவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட பசங்களா இருக்கட்டும் பாக்கியாவா இருக்கட்டும் இனி என்கிட்ட இந்த விஷயமா பேசவே கூடாது, ஏன்னா பாக்கியாவுக்கு உரிமையும் கிடையாது, கோபியோட மனைவியாக தான் நான் இதை வந்து கேட்குறேன் அப்படின்னு ராதிகா இதெல்லாம் பேசுறதை கேட்டு இங்கே ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க பாக்கியா. இங்கே ராதிகா யோசிக்கிறாங்க, எங்கள் அம்மா சொன்ன மாதிரியே ரொம்ப தைரியமாக இங்கே ஈஸ்வரி கிட்ட பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் தான் பொறுமையாக இருப்பேன். மறுபடியும் இவங்க சொத்தெல்லாம் பிரித்து கொடுக்கலன்னா எந்த வழியில் சொத்தை வாங்க முடியுமோ அந்த வழியிலேயே இங்கே என் வீட்டுக்காரருக்கு சேர வேண்டிய பங்கை பிரித்து வாங்கியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த இங்கே பாக்கியா கிட்டேயும் ஈஸ்வரி கிட்டேயும் சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்து ஈஸ்வரி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியா பாக்கியா, இந்த கோபி என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னுட்டு, இந்த கோபி தான் சொல்லி அனுப்பி இந்த ராதிகா என்கிட்ட இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா. என் மேலே கோபிக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லை. அம்மா இப்போ எந்த நிலமையில இருக்காங்க, அப்பா வேற வீட்டில் இல்லையே, இப்போ சொத்தை பற்றி பேசலாமா இல்லை சொத்தை பிரித்து கொடுக்க சொல்லலாமான்னு இந்த ராதிகாவுக்கும் புரியலை, கோபிக்கும் புரியலை. மொத்தத்தில் இவங்க எல்லாருக்கும் பணம் பணம் சொத்துன்னு இது மேலே தான் பாசம் இருக்கே தவிர்த்து அம்மான்ற பாசம் அவனுக்கு எப்பயுமே இல்லாமல் போயிடுச்சு. என்னைக்கு இந்த கோபி என் பேச்செல்லாம் மீறி இந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டானோ அன்னையிலேருந்து கோபி என்கிட்ட நடிச்சிட்டு இருந்திருக்கானே தவிர்த்து உண்மையான பாசத்தில் அவன் என்கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு கோபியை நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க ஈஸ்வரி. இங்கே கோபி தான் ராதிகா கிட்ட சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் கோபிக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமே இல்லை அப்படின்னு ஈஸ்வரிக்கு தெரியாததுனால கோபி மேலே ரொம்ப கோவப்படுறது மட்டும் இல்லாமல் கோபியால் ராதிகா இப்படி சொத்தை பற்றி பேசி சொத்தை சீக்கிரமாக பிரித்து கொடுங்கன்னு சொல்லி பேசிட்டு போயிட்டாளே அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க ஈஸ்வரி. வீட்டுக்கு போன ஈஸ்வரி ரொம்ப சோகமாக இதை பற்றி அழுதுட்டுருக்க உடனே இங்கே செழியன் வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாரு. உடனே பாக்கியாவும் அங்கே வாக்கிங் போன இடத்துல ராதிகா என்னெல்லாம் பேசினாங்க என்னெல்லாம் நடந்தது அப்படின்ற விஷயத்த ஒன்று விடாமல் செழியன் கிட்ட சொல்ல செழியன் ரொம்பவே கோவப்படுறாரு. என்னம்மா இது, தாத்தா நம்மளை விட்டு பிரிஞ்சு 1-2 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே இங்கே இந்த கோபி அப்பா என்னெல்லாம் செஞ்சு வச்சுருக்காரு, சொத்தை பிரிக்கணுமா? ஏன்னா நீங்கள் அவமானப்படுத்திருக்கீங்கல்ல, தாத்தாவோட சடங்கை செய்ய விடாமல் தடுத்துட்டீங்கன்னு நினச்சி தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு போல். ஒரு நாளும் இந்த சொத்து பிரியவும் கூடாது. பாட்டி மனசை வேதனைப்படுத்தின அப்பாவையும் அந்த ராதிகாவையும் நான் சும்மாவே விட மாட்டேன், இப்படியா பேசுவாங்க அதுவும் இந்த நிலமையில அப்படின்னு சொல்லி கோபி மேலே செழியன் ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. இங்கே ராதிகா அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா நீ சொன்ன மாதிரியே இன்னைக்கு வாக்கிங் போன இடத்துக்கு பாக்கியாவும் அந்த ஈஸ்வரி அம்மாவும் வந்திருந்தாங்க. நான் நல்லா கேள்வி கேட்டேன் பாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கலன்னா நான் அதெல்லாம் பொறுப்பெடுத்துக்க மாட்டேன். ஆனால் கோபி உங்கள் பையன்றதுக்கு எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்கிறதுனால நீங்கள் சொத்தை பிரித்து தரமாட்டேன்னு சொன்னாலும் வேற வழியில் எப்படியாவது உங்கள் பையனுக்கு கிடைக்க வேண்டிய சொத்தை நான் பிரித்து வாங்கியே ஆவேன்னு தைரியமாக பேசிட்டு வந்துட்டேம்மா. நான் பேசின பேச்சால் ரொம்பவே அதிர்ச்சியில் இருந்தாங்க அந்த பாக்கியா. வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நல்லா பேசி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி மொத்த சொத்தையுமே பாக்கியா தன்னுடைய பேரில் மாற்றிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது என்றைக்குமே நடக்காதுன்னு அவங்களுக்கு இன்னைக்கு புரிஞ்சிருக்கும். நான் அப்படி பேசிட்டு வந்திருக்கேம்மா. இங்கே கோபி அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயம் கோபிக்கு கூட தெரியாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கோபி கிட்ட சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியும், அவங்க அம்மா கோபியை ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலனாலும் சரி கோபிக்கு சேர வேண்டிய சொத்தை நான் எப்படியாவது வாங்கியே ஆவமா அப்படின்னு ராதிகா பேசிட்டு இருக்க இதெல்லாம் கேட்டு ராதிகாவோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நாம நினைச்சது எல்லாத்தையுமே இந்த ராதிகாவை பேச வச்சுதான் இனி ஒவ்வொரு விஷயத்தையும் நடத்தியே ஆகணும். என்னையும் ராதிகாவையும் அந்த ஈஸ்வரி அம்மா நிற்க வச்சு என்னெல்லாம் அவமானப்படுத்தி பேசியிருக்கு. இனி சொத்து மட்டும் ராதிகா கைக்கு வரட்டும், அப்புறம் இருக்கு இந்த ஈஸ்வரிக்கு அப்படின்னு பாக்கியா ஈஸ்வரியை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறதுக்காக பெரிய திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க ராதிகாவோட அம்மா.